வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் தொகுதியில நடைபெற்ற அரவான் திருவிழா பற்றி தான். இந்த வீடியோ ஃபுல்லாக அரவான் திருவிழா பற்றி பார்ப்போம். அது இல்லாமல் அரவானோட முக்கியத்துவம், மகாபாரதத்தில் அவரோட பங்களிப்பு, அதை பற்றி பார்ப்போம். அரவான் யாருன்னு பார்த்துட்டோம்னா மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம். மகாபாரதத்தில் போருக்கு முன்னாடி காளி தேவிக்கு யாராவது பலி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்த போது தன்னைத்தானே பலி கொடுத்தவர் தான் இந்த அரவான். அரவானுடைய பிறப்பு பத்தி பார்த்தோம்னா, ஒரு சமயத்துல அர்ஜுனன் வடகிழக்கு நோக்கி பயணம் செய்யும் போது அங்கிருந்த நாகக்கன்னிகையை பார்த்து இருவரும் காதல் கொண்டு இருவருக்கும் பிறந்தவர் தான் இந்த அரவான் அப்படின்னு சொல்லப்படுது. பின்னாலையில மகாபாரத போர் தொடங்கும் போது தன் தந்தையை பார்க்க வந்ததாகவும், அப்பொழுது தந்தைக்கு உதவி செய்ய தன்னைத்தானே பலி கொடுத்து கொண்டதாகவும் சொல்லப்படுது. அரவானுடைய வீரத்தை பற்றி பார்த்தோம்னா, அரவான் பாண்டவர்கள் மாதிரியே வீரம் கொண்டவர், பாண்டவர்களுக்கு இணையான வீரம் கொண்டவர் அப்படின்னு பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு அவர் பலசாலின்னா மகாபாரத போரையே முடிவுக்கு கொண்டு வர அளவுக்கு அவருக்கு பலம் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இவரை மாதிரியே தான் வட மாநிலங்கள்ல சில இடங்களில் சொல்லப்படும் இன்னொரு கதாபாத்திரம் தான் பார்பரிக்கா. பார்பரிக்காவும் அதே மாதிரி தான் மகாபாரதத்தை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னவர். ஆனா ரெண்டு பேரும் வேற வேற, பார்பரிக்கா வேற, அரவான் வேற. அரவான் வந்து பலி கொடுத்தவர், போருக்கு வேண்டி தன்னைத்தானே பலி கொடுத்தவர் தான் இந்த அரவான். சில நூல்கள்ல அரவான் போரிட்ட மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க நம்ம இதுல பார்க்கும்போது அரவான் வந்து போருக்கு முன்னாடி பலியானதாக சொல்லப்படுது. இங்க திருவிழா என்ன எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அரவான் பலியாகிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணரிடம் மூன்று வரங்கள் பெற்றதாக சொல்லப்படுது. அதில் முதல் வரம் என்னன்னா, மக்கள் தன்னை வணங்க வேண்டும் அப்படிங்கிற வரத்தை வைக்கிறாரு. அதனாலதான் நம்ம இப்ப கோயில்கள்ல பார்ப்போம், மனித தலையை மட்டும் வச்சு உருவங்கள் இருக்கும். ஸோ அங்க வணங்கக்கூடிய கடவுளாக அரவான் வருகிறாரு. நிறைய ஆலயங்களிலும் இதை பார்க்க முடியுது. இது இல்லாம அரவானுக்கு வேண்டி தனிப்பட்ட கோயில் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பார்த்துட்டோம்னா கூவாகத்துல இருக்குது. கூவாகத்துல கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் கொண்டாடப்படும் மிகப்பெரிய திருவிழாவா இந்த பண்டிகை இருக்குது. இதுதான் முதல் வரமாக அரவான் கேட்டார். இரண்டாவது வரமாக இரண்டாவது வரமாக முழு போரையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டார். அதற்கிணங்க அவரோட தலையை மட்டும் உயிர் உயிர் பெற்று அந்த பதினெட்டு நாள் போரையும் கண்டதாக சொல்லப்படுது.
ஒரு.
மூன்றாவதாக தனக்கு திருமணம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார்.
அந்த திருமண விழா தான் இங்க பண்டிகையாக கொண்டாடப்படுது. இங்க மூன்று நாள் பண்டிகை. முதல் நாள் முதல் நாள் அரவானை கட்டமைக்கிறது. அதாவது தங்க முகம் கொண்டு அரவானம் செய்வாங்க. அது நம்ம இப்ப திரையில பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் செய்வாங்க. அதே புதன்கிழமை, அதாவது இந்த இந்த பண்டிகை எப்படி வரும்னா, ஐப்பசி மாசம் வரக்கூடிய இரண்டாவது மூன்றாவது வாரங்களில் வர புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்கள் தான் கொண்டாடப்படும். கார்த்திகைக்குள்ள அரவான் பலியாயிருவாரு அப்படிங்கிறது தான் ஐதீகம். புதன்கிழமை அரவான் செய்யப்பட்டு திருவீதி உலாவா வருவாரு. புதன்கிழமை இரவு அரவானுக்கும் பொம்மி அவர்களுக்கும் திருமணம் நடக்கும். இந்த பொம்மி யாருன்னா, இங்க பொம்மி ஒரு கடவுளாக பார்க்கப்படுகிறார். சில நூல்களில் வந்து இந்த பொம்மி வந்து கிருஷ்ணராக கருதப்படுகிறார். ஏன்னா அந்த அந்த சமயங்கள்ல அரவான் கேட்டுக்கொண்ட மூன்றாவது வரம் வந்து தனக்கு திருமணம் வேண்டும் என்று சொன்னது. ஸோ அப்பொழுது யாரும் திருமணம் செய்ய முன்வராததால் கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணமுடிந்ததாக சொல்லப்படுது. அதாவது புதன்கிழமை இரவு அரவான் பொம்மி இருவருக்கும் திருமணம் நடைபெறும். பின்பு இருவரும் பள்ளி அறைக்கு செல்வார்கள். பின்பு வியாழன் இரவு அரவான் ஆத்திற்கு செல்வதாக சொல்லப்படுது. ஆற்றுக்கு சென்று நீராடி வெள்ளிக்கிழமை காலை அதிகாலை ஆற்றிலிருந்து பிறு பின்பு இங்கு ஊருக்கு வருவார். பின்பு வெள்ளிக்கிழமை மாலை அரவான் பொம்மி இருவரும் திருவீதி உலா செல்வார்கள். பின்பு வெள்ளி இரவு பொம்மி தன் இடம் திரும்பியவுடன் அரவான் களப்பலியாவார். இல்ல முதல் இரண்டு நாட்கள் வந்து தங்கம் பூசிய முகத்தோடு இருப்பார். மூன்றாவது நாள் களப்பல் களப்பலிக்கு செல்வதால் மஞ்சள் முகம் மஞ்சள் முகத்தோடு இருப்பார் அரவான். இதுல விசேஷம் என்னன்னு பார்த்துட்டோம்னா, சிங்காநல்லூர் சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் இருந்தும் இங்கே வந்து வழிபடுவார்கள். பார்க்க போனா சிங்காநல்லூர் சுத்தி உள்ள பதினெட்டு ஊர்களுக்கும் உள்ள திருவிழாவாக தான் பார்க்கப்படுகிறது. போனா புதன், வியாழன், வெள்ளி மூன்று நாட்களும் பெரும் திரளான மக்கள் வந்து வழிபடுவார்கள். இந்த இடம் பூராமே கடைகள், ராட்டினங்கள், ஒரே கோலாகலமாக தான் இருக்கும் அந்த மூன்று நாட்களும். அதைத் தொடர்ந்து சனி ஞாயிறும் கடைகளுக்கு வர்றது, ராட்டினம் ஆடுறதுன்னு மக்கள் இருப்பாங்க. விமர்சையாக கொண்டாடப்படும் திருவிழாவாக இங்கே உள்ளது. அனைவருக்கும் அரவான் அருள் பெற வாழ்த்துகிறோம். நன்றி.